ஓம் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகரே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகரே நமகவும்.
ஓம் நம சிவாய.
குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய.
குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் கஞ்சி காமாட்சியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
காசி விசாலாட்சியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
காசி விசாலாட்சியே நமகவும். காசி விசாலாட்சியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் காசி விசாலாட்சியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் காசி விசாலாட்சியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் காசி விசாலாட்சியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
மதுரை மீனாட்சியே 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 நமகவும்.
ஓம் நம சிவாய.
கஞ்சி காமாட்சியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
கஞ்சி காமாட்சியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
கஞ்சி காமாட்சியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் கஞ்சி காமாட்சியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
கஞ்சி காமாட்சியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
நான்முகநாயகியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
சதுர்வேதநாயகியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சதுர்வேதநாயகியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சிம்மரூபிணியே நமகவும்.
ஓம் நம சிவாய.
நான்கு கருவர்களைக் கொண்ட குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சதுர்வேகநாயகியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் சதுர்வேதநாயகியே நமகவும்.
சிவாய.
ஓம் சிம்ம வாகனமே நமகவும்.
ஓம் நம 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 சிவாய.
ஓம் சக்தி வாகனமே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் சக்தி வாகனமே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் சா குடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நஷ்டம் தீர குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் நவராத்திரி தின குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் இரண்டாம் நாள் சர்வ பூஜா பல சித்தி குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் நவராத்திரி தின இரண்டாம் நாளின் துதிதை தின இரண்டாம் நாளின் இஷ்டகாரியங்களை சித்தித்திடும் சர்வ பூஜா பல சித்தி குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே. ஓம் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் ராகுதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபோம்.
ஓம் நம சிவாய நமக ஓம்.
நம சிவாய சிவாய நம சிவாய பும். ஓம் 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 மேஷலிங்கமே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ரிஷபலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். மிதுனலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். கடகலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். சிம்மலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். கன்யாலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். துலாலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். விருச்சிகலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். தனுசுலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். மகரலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். கும்பலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். மீனலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபோம். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும்.
நம சிவாய நமக ஓம்.
சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சதுர்திசை நாயகியே நமகபும். ஓம் சதுர்திசை நாயகியே நமகபும். ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபோம். நமகபும்.
நம சிவாய நமக ஓம்.
அக்னிலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். யமலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். நிருதிலிங்கமே நமகபும்.
ஓம் நம
நமச்சிவாய நமகபும். வருணலிங்கமே நமகபும்.
ஓம் நம
நமச்சிவாய நமகபும். வாயுலிங்கமே நமகபும்.
ஓம் நம
நமச்சிவாய நமகபும்.
குபேரலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஈசான்யலிங்கமே நமகவும். நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
பிரம்மலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
விஷ்ணுதேவாய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
விஷ்ணுலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ருத்ரதேவாய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ருத்ரலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மும்மூர்த்திகளின் லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
முத்தேவியரின் லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய
சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். நம சிவாய நமகவும். எல்லைக்காவல் கங்கை அம்மனே நமகவும். நம சிவாய நமகவும். கிராமக்காவல் கனக துர்க்கையே நமகவும். நம சிவாய நமகவும். கிராமக்காவல் கனக துர்க்கையே நமகவும். நம சிவாய நமகவும். வன எல்லைக்காவல் ஆஞ்சநேயாய நமகவும். நம சிவாய நமகவும். குருச்சிலிங்கேஸ்வர சுவாமி காவல் பைரவனே நமகவும். நம சிவாய நமகவும். பைரவேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். பைரவியே நமகவும். நம சிவாய நமகவும். குருச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நம சிவாய நமகவும். குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். காஞ்சி காமாட்சியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மதுரை மீனாட்சியே நமகவும்.
நம சிவாய நமகவும்.
காசி விசாலாட்சியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
குருச்சிலிங்கேஸ்வரம் குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மகா நவராத்திரி பூஜையே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மகா நவராத்திரி பூஜையே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் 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 நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஈஸ்வரியின் மகா சங்கல்பம் நவராத்திரி தின குருச்சிலிங்கேஸ்வரியின் மகா சங்கல்பம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மகா சங்கல்பம். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் நவராத்திரி தின இரண்டாம் நாளின் மகா சங்கல்பம். அரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்திர கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜனாகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நட்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகள் எல்லாம் வேரோடழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய்நொடியற்றா வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாய் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே. உலக மக்களெல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட இஷ்டகாரியங்களெல்லாம் சித்தித்திட அனுதினமும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை மட்டுமே சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிரவியே. குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் நவராத்திரி தின இரண்டாம் நாளின் துவிதியை தின இரண்டாம் நாளின் சர்வ பூஜா பலம் சித்தித்திட்டு அருள்வாயிரவி. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம் மானம சிவாய மானம சிவாய மானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். இஷ்டகாய் உலக மக்களெல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட அவர் நற்காரியங்களை மட்டுமே சித்தித்திட்டு துஷ்ட காரியங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாய். கட் பண்ணிட்டேன்.
ஆ.